Thiruvannamalai பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஜெகநாதனுக்கு இன்று தேர்தல் அலுவலர்கள் சின்னம் ஒதுக்கிய நிலையில் ஜெகநாதனுக்கு காலனி சின்னம் வழங்கியவுடன் அவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து காலனியை மாலை அணிந்து வெளியே வந்தார். அப்பொழுது அங்கு வந்த பொதுமக்கள் அவரை வியப்புடன் பார்த்து ரசித்தனர்.
தீபம்மாள் சுந்தரி முன்னாடி வாங்க.
சரி சரி.
சார் இங்க வாங்க. தீபம்மாள் சுந்தரி.
இந்த சின்னம் உங்களுக்கு நீங்களே கேட்டு வாங்குனீங்களா இல்லை?
இல்லை சார், ஆப்ஷனில் 3 ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க இல்லையா, அதில் கேட்டிருந்தேன் 3 ஆப்ஷனில் மொதல் ஆப்ஷன் செப்பல் கேட்டிருந்ததுனால அவர் கலெக்டர் ஐயா அதே
ஆ ஆ எதுக்காக இப்போ நீங்கள் வந்து கலெக்டர் அலுவலகத்துக்குள்ளேயே சின்னம் வாங்கின உடனே நீங்கள் வந்து இது
இல்லைங்க, மொதல் ஆப்ஷன் அதே கேட்டதுனால அந்த சின்னம் வருன்ற நம்பிக்கையில் தயாராக வந்தோம்.
ஆ
இது வந்து பொதுமக்களை வந்து இழிவான பொருள் மாதிரி நினைக்கிறாங்க, அப்படி இல்லைங்க. அதனால் நானே விருப்பப்பட்டு தேர்ந்தெடுத்தேன். இந்தியா பூரா இந்த சின்னத்தை அவாய்ட் பண்ணுவாங்க, நான் விருப்பப்பட்டு இந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்தேன். 15 லட்சம் பேர் இருக்கிறாங்க திருவண்ணாமலை தொகுதியில். இந்த சின்னம் எடுத்தால் மட்டும்தான் 15 லட்சம் பேரும் போய் சென்றடையன்ற ஒரே நோக்கம் தானே ஒழிய மற்றபடி எந்த நோக்கமும் இல்லை.
இந்த சின்னத்தை குறிப்பாக நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன? இந்த குறிப்பிட்ட இந்த சின்னத்தின் மூலியமா வந்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க வாக்காளர்களுக்கு?
பாமர மக்களும் சென்றடைய அந்த சின்னம் அப்படின்றது தான் ஐயா. வேற சின்னம் எடுத்தால் மக்களை போய் சென்றடையாது. நான் ஒரு சுயேட்சை வேட்பாளர். 15 லட்சம் பேரும் போய் நேரடியாக சந்திச்சு ஓட்டு கேட்கறதுக்கு இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. 15 நாளில் எப்படி போய் நான் அவ்வளோ பேரும் சந்திச்சு ஓட்டு கேட்க முடியும்? இது வந்து பப்ளிக் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான் வந்து இந்திய தேர்தல் ஆணையமே ஒதுக்கிய சின்னத்தையா நான் அவாய்ட் பண்ணணும். அரவிந்தர் கெஜ்ரிவால் வந்தாலும் தொடர்பு சின்னத்தை தேர்ந்தெடுத்தாரு. அதே மாதிரி தமிழகத்தில் வந்து நான் இந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்தேங்க, வேற ஒன்று காரணம் இல்லை.
இங்க தேர்தல் அப்சர்வர் எதுல இருக்கு? எலெக்ஷன் தானே?